Krishnagiri taluka அலுவலகத்தில் குற்ற செயலில் ஈடுபட்டு பறிமுதல் செய்யப்பட்ட ராட்சச கிரானைட்டுடன் கூடிய கனரக வாகனத்தால் பொதுமக்களுக்கு பாதிப்பு. சமூக ஆர்வலரும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளருமான சந்திரமோகன் குற்றச்சாட்டு. krishnagiri மையப்பகுதியில் அமைந்துள்ளது தாலுகா அலுவலகம். இந்த அலுவலக வளாகத்தில் பிடிஓ ஆபீஸ், தீயணைப்புத்துறை அலுவலகம், கிளை சிறைச்சாலை, வட்டாட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், போக்குவரத்து காவல்துறை அலுவலகம், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. இந்த வளாகத்தில் தினமும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இப்படி முக்கிய அலுவலகங்கள் இயங்கி வரும் வேளையில் குற்ற செயலில் ஈடுபட்டு பறிமுதல் செய்யப்பட்ட ராட்சச கிரானைட்டுடன் கூடிய கனரக வாகனம் மற்றும் லாரியை உடனடியாக அப்புறப்படுத்தி பல வருடங்களாக இந்த வளாகத்தில் நிறுத்தி வைத்த வாகனங்கள் மேல் அடர்ந்த காடு போல செடிகள் படர்ந்து இருப்பதை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். சட்டமன்ற குழுவினருக்கு இதுகுறித்து மனு கொடுத்த பிறகு கண் துடைப்புக்காக 3-4 வண்டிகளை மட்டும் அப்புறப்படுத்திவிட்டு மீதி உள்ள 10க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்களை வெளியேற்றாமல் கிடப்பில் போட்டதால் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். பட்ட பகலிலேயே கொடிய விஷப்பாம்புகள் நடமாட்டம் இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். ஆகவே மாவட்ட நிர்வாகத்திடம் நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்த பிறகும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அலுவலர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சமூக ஆர்வலரும் சமூக நல பாதுகாப்பு நலச்சங்க மாநில பொதுச் செயலாளருமான சந்திரமோகன் குற்றம் சாட்டியுள்ளார். ஏராளமான அரசு அலுவலகங்கள் krishnagiri மையப்பகுதியில் உள்ளதாலும் பொதுமக்கள் பலர் வந்து செல்வதாலும் இப்பகுதியை சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் கழிப்பறை அல்லது பூங்கா அமைத்து தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் வேண்டுகோள் விடுத்தார். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிரானைட்டுடன் கூடிய கனரக வாகனத்தை அப்புறப்படுத்த தவறிய அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
krishnagiri taluka office வளாகம். இந்த தாலுகா ஆஃபீஸு வட்டாட்சியர் வளாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து கருவூலம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம், சிறை கிளைச்சாலை, அப்புறம் தீயணைப்பு அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர், அப்புறம் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலகம்லாம் இங்கே இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே சொல்கிறாங்க, வந்து போகிறாங்க. இங்கே தாலுகா ஆஃபீஸில் ஆர்டிஓ ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு வராங்க. இங்கே பாருங்க, இதை பாருங்க, குற்ற செயலில் ஈடுபட்ட இந்த லாரிகளை வந்து கிரானைட்டு, அவர் பார்த்தீங்கன்னாக்கா மணல் கடத்தப்பட்ட அந்த லாரிகளை பல ஆண்டு காலமாக இங்கே பிடிச்சு நிறுத்தி வச்சிருக்காங்க. பல ஆண்டு காலம் ஆச்சு. நான் என்ன பண்ணேன், இதுக்கு முன்னே சட்டமன்ற பேரவைக்கு புகார் மனு அனுப்பும் போது சட்டமன்ற பேரவை krishnagiriக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு போனாங்க. பழைய ஏடிபென்ஸ் வேடியப்பன் என்ன பண்ணாரு, சும்மா ஒரு ஒப்புக்கு 5 லாரி மட்டும் பிடிச்சிட்டு மீதி இந்த லாரி எல்லாம் பிடிச்சி இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டு மீதி ஃபுல்லா அந்த லாரி ஃபுல்லா இங்கே விட்டு போயிட்டாரு.
ஏன்னாக்கா ஒரு லாரியை இவங்க எடுத்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து 20,000 30,000 செலவாகுதான். நாங்க தான் செலவு பண்ணி செய்யணும், எங்களுக்கு என்ன அக்கறை, நாங்க லஞ்சம் வாங்குறோமா, நாங்க செய்ய மாட்டோம், என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, கிடப்புல போட்டதுனால அவரு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. இப்போ புதுசா வந்திருக்காரு ஏடி மென்ஸ். அவர் என்ன பண்ணுவாரு, நடவடிக்கை எடுக்கணும்ல. அவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இருந்த ஏடி மென்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்கல, நான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி அவரு தொய்வாக்குறாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பாம்பு, கொடிய விஷ பாம்பு இதெல்லாம் வந்து இங்க இருக்குது. பொதுமக்கள் வர்றதுக்கு அச்சப்படுத்துறாங்க. முக்கியமான இங்க பாத்தீங்கன்னாக்கா அரசு அலுவலகம், இந்த அலுவலகத்துல பாருங்க இல்லாம முக்கியமான கோப்புகள், முக்கியமான ஃபைல்லாம் இருக்குது. அது ஏதாவது இங்க ஏதாவது விபத்து ஏற்பட்டாக்கா அந்த ஃபைல் எல்லாம் நாசம் ஆயிடும். தீயணைப்புத்துறை போறதுக்கு வழி இல்லை. இந்த ஏதாவது அவசரம் எங்க தீ பிடிச்சிச்சுனாக்கா இந்த வண்டி போறதுக்கு வழியே இல்லைங்க. ஆகவே இதை வந்து உடனடியாக அப்புறப்படுத்துங்க. ஏன் அப்புறப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அப்புறப்படுத்தி நல்ல நவீன முறையில இது கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா செடி கொடி வளர்க்கலாம். நல்ல ஒரு மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து போற இடத்துல ஒரு கழிப்பிட வசதி கூட கிடையாது. கழிப்பிட வசதி கட்டலாம். ஆகவே இது உடனே நடவடிக்கை எடுங்க சார். இது வந்து மிக மிகப்பெரிய ஆபத்தான நிலையில இந்த மிகப்பெரிய ராட்சச கல்லாம் இருக்கு. கிரானைட் கல் வந்து ராட்சச கல் எல்லாம் அந்த டயர் எல்லாம் போயிடுச்சு. அது கீழே விழுந்தாக்கா மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். ஆகவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். சட்டமன்ற பேரவை கொறடா அவர்கள் உரிய விசாரணை பண்ணி ஏன் இதுக்கு முன்பு இருந்த உத்தரவு போட்ட சட்டமன்ற குழுவை மதிக்காம அந்த வேடியப்பன் ஏடி மனுஷன் இதுக்கு முன்பு இருந்த வேடியப்பன் ஏன் நடவடிக்கை எடுக்கல, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து உடனடியாக இதை எல்லாமே வேற.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.